இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான நிகழ்வாக அதை பார்க்கப்படுது. சனி கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகரும்போது தான் ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான பலன்களை மாற்றி மாற்றி வழங்குவார். இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கும், அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தர இருக்கிறார் சனி பகவான், எந்த விதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு பாதகமாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இதெல்லாம் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடம்பர பொருள்கள் மீது அதிக ஆர்வம் இந்த டைம் ஏற்படும். அதனால் மனதளவில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாகனத்தை மாற்றிட்டு நல்ல ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி கொழுப்பு உணவுகளை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. பழமையான சில விஷயங்களில் இந்த டைமு ஆதாயத்தை போடுவீங்க, அதிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாகன பயணங்களின் போது நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் இந்த டைமும் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். நீண்ட நாளாக பிரச்சனையிலேயே போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை, ஏன்னா இதுனா வரைக்கும் ஜென்ம சனியோட பிடியில் நீங்கள் இருந்தீங்க, அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலம் குறித்து ஒரு முக்கிய முடிவை இந்த டைமில் எடுப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தொடர்கதையாக போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம், ஒரு புதிய ஆர்வம், ஒரு புதிய மாற்றம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாம்.
எப்போவுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட மாட்டாங்க. இருந்தாலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுவாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயமாக இருக்கட்டும், தொழில் விஷயமாக இருக்கட்டும், மற்றவங்களை நம்பி எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இதுனா வரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். வேலை செஞ்சால் அதுலேயும் தடை, ஏதாவது தொழில் ஆரம்பித்தா அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்துலேயும் சின்ன சின்ன மாற்றங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் அனுபவிச்சிருந்த நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பாராத சின்ன வாய்ப்புகளும் இந்த டைமும் உங்களை தேடி வரும். அது நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நமக்கு அடுத்து நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இனி வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கில் கூட எதிர்பார்த்த அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் வெளியில் சென்று வேலை செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியில் சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஏன்னா பாதச்சனியோட பிடியில் இருக்கிறீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் அந்த இதுனா வரையிலும் இருந்த தாக்கம் குறைந்து வருகின்ற நாட்கள் கொஞ்சம் யோகமான காலகட்டமாக அந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவையை இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தேவையற்ற விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்துக்குள்ளே ஒரு சிலர்லாம் நம்பி சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. யாரை நம்பியும் இந்த டைமில் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக நண்பர்கள் இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு நீங்கள் எதையாவது பண்ணி பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய உறவுகள் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் தங்களை துணையை விட்டு கொடுத்து துணைக்கிட்ட பேசும்போது விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளையும் பிளவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் பெண்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய துணைக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கும்பராசி பெண்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியம் இருக்குது, அது ரொம்ப நாளாக தடையாகவே இருக்குது அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் சாதகமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு செயல்லையுமே இந்த டைமு ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சிறு மற்றும் குறுந்தொழில் செய்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெற்றி பெற மாதிரி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்துடும். உறவினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் பேச வேண்டாம். இனிமையான சொற்களை அதிகம் பயன்படுத்துங்க. கடினமான சொற்களையோ அல்லது தடித்த வார்த்தைகளையோ நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. குறிப்பாக கணவன் மனைவி இடையே ரெண்டு பேரும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அனுசரித்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். அதே மாதிரி விளையாட்டுலலாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு சாதனையை இந்த டைம் செய்வீங்க. எதிர்காலம் குறித்து ஒரு புதிய தேடல் இந்த டைம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக செயல்படணும். அப்படி கவனமாக செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் தாண்டி தான் பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராத சில பொறுப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமையும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்து அந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு நிதி உதவி கிடைக்கும். உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க, சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த டைமு பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த அந்த மந்த நிலை மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமையும். ஒரு சிலர்லாம் சீருடை தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெருப்பு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க. இந்த டைமு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். அதே மாதிரி சுற்றுலாத்துறையில் இருக்கிறவங்க சின்ன சின்ன சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இயற்கை சார்ந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். சிறிதாக வணிகம் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, சின்னதாக முதலீடு போடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய மாற்றங்களும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் மீது ஒரு தனி நம்பிக்கை, ஒரு தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். என்னால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இனி வலம் வர போகிறீங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புதிய பயணங்கள் புதிய அனுபவத்தை தேடித்தரும்.
உங்களுக்கு எதிராக இருந்தவங்க உங்களை விட்டு விலகி செல்வாங்க. அரசு துறையை சார்ந்தவங்களுக்கெல்லாம் புதிய உதவி கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி கலைஞர்களுக்கு அமையும். அரசியலில் இருக்கிறவங்க, சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சு ரொம்ப திறமையாக இருக்குது, ரொம்ப பொறுமையாகவும் இந்த டைமு செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிர்பாராமல் சின்ன சின்ன செலவுகள் அடிக்கடி வரும். மறைமுக வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அரசியல்வாதிகளுக்கு அமைந்துடும். முக்கிய ஆவணங்கள்லாம் கரெக்டாக வைத்திருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. புதிய முயற்சி ஏதாவது இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மறைமுகமாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோப்புகள்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களில் நண்பர்கிட்டயோ அல்லது வெளி உறவுக்கிட்டேயோ வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அரசு வகையில் கூட சின்ன சின்ன தடைப்பட்ட சின்ன சின்ன பணிகளை இந்த டைமு செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.